மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றார் modi. அவரது அமைச்சரவையில் எழுபத்தி ஓரு பேர் பொறுப்பேற்றுள்ளனர். இதில் முப்பது பேர் கேபினட் அமைச்சர்களாகவும், ஐந்து பேர் தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்களாகவும், முப்பத்தி ஆறு பேர் இணை அமைச்சர்களாகவும் பொறுப்பேற்றுள்ளனர். மத்திய அமைச்சர்கள்: ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை, அமித் ஷா உள்துறை, நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, நட்டா சுகாதாரத்துறை, சிவராஜ் சிங் சௌகான் விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சி, நிர்மலா சீதாராமன் நிதித்துறை, ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை, மனோகர் லால் கட்டார் வீட்டு வசதி மற்றும் மின்சாரத்துறை, குமாரசாமி கனரக தொழில்துறை, பியூஷ் கோயல் வணிகத்துறை, தர்மேந்திர பிரதான் கல்வித்துறை மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை, ஜிதன் ராம் மஞ்சி சிறு குறு நடுத்தர தொழில்துறை, லாலன் சிங் பஞ்சாயத் ராஜ், சர்பானந்த் சோனோவால் கப்பல் துறை, வீரேந்திரகுமார் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல், ராம் மோகன் நாயுடு சிவில் விமான போக்குவரத்து துறை, பிரகலாத் ஜோஷி உணவுத்துறை, ஜூவல் ஓரம் பழங்குடியினர் மற்றும் நலத்துறை, கிரிராஜ் சிங் ஜவுளித்துறை, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே துறை, ஜோதிராதித்ய சிந்தியா தொலைத்தொடர்புத்துறை, பூபேந்திர யாதவ் சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை, கஜேந்திர சிங் ஷெகாவத் சுற்றுலாத்துறை, அன்னபூர்ணா தேவி மகளிர் மற்றும் குழந்தைகள் நலம், கிரண் ரிஜிஜு பார்லிமென்ட் விவகாரத்துறை, ஹர்தீப் சிங் புரி பெட்ரோலியத்துறை, மன்சுக் மாண்டவியா தொழிலாளர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை, கிஷன் ரெட்டி நிலக்கரி சுரங்கத்துறை, சிராக் பஸ்வான் விளையாட்டுத்துறை, சி ஆர் பாட்டீல் ஜல்சக்தி. இணை அமைச்சர்கள் தனி பொறுப்பு: இந்திரஜித் சிங் திட்டம் கலாச்சாரம், ஜிதேந்திர சிங் பிரதமர் அலுவலகம், அர்ஜுன் ராம் மேக்வால் சட்டம் மற்றும் நீதி, பிரதாப்ராவ் ஜாதவ் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம், ஜெயந்த் சௌத்ரி திறன் மேம்பாட்டுத்துறை, ஜிதின் பிரசாதா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, ஸ்ரீபாத் யேசோ நாயக் மின்சாரம் மற்றும் மறுசுழற்சி, பங்கஜ் சௌத்ரி நிதித்துறை, கிருஷன் பால் கூட்டுறவு, ராம்தாஸ் அத்வாலே சமூக நீதி, ராம்நாத் தாக்கூர் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன், நித்யானந்த் ராய் உள்துறை, அனுப்ரியா பட்டேல் சுகாதாரம், குடும்ப நலன், ரசாயனம் மற்றும் உரம், சோமண்ணா ஜல்சக்தி மற்றும் ரயில்வே, சந்திரசேகர் பெமசானி ஊரக வளர்ச்சி, தகவல் தொழில் தொடர்பு, எஸ் பி சிங் பகேல் பஞ்சாயத் ராஜ், மீன்வளம், விலங்குகள் நலம், பால்வளம், ஷோபா கரந்தலாஜே சிறு குறு நடுத்தர மற்றும் தொழிலாளர் வேலைவாய்ப்பு, கீர்த்திவர்தன் சிங் வனம், சுற்றுச்சூழல், வெளியுறவு, பி எல் வர்மா நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோகம், சாந்தனு தாகூர் கப்பல் துறை, சுரேஷ் கோபி சுற்றுலா மற்றும் பெட்ரோலியம், எல் முருகன் தகவல் ஒலிபரப்பு மற்றும் பார்லிமென்ட் விவகாரம். அஜய் தம்டா இணை அமைச்சர் போக்குவரத்து நெடுஞ்சாலை. பந்தி சஞ்சய்குமார் உள்துறை. கமலேஷ் பாஸ்வான் ஊரக வளர்ச்சி. பாகிரத் சௌத்ரி வேளாண் துறை. சதீஷ் சந்திர துபே நிலக்கரி சுரங்கம். சஞ்சய் சேத் பாதுகாப்பு. ரவ்னீத் சிங் ரயில்வே. துர்காதாஸ் உக்கே பழங்குடியினர். ரக்ஷா நிக்கில் கட்சே விளையாட்டுத்துறை. சுகந்த மஜூம்தார் கல்வித்துறை. சாவித்ரி தாக்கூர் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலம். தோகன் சாஹி வீட்டு வசதித்துறை. ராஜ்பூஷன் சௌத்ரி ஜல்சக்தி. பூபன் ராஜு ஸ்ரீனிவாஸ் வர்மா கனரக தொழில்துறை. ஹர்ஷ் மல்ஹோத்ரா இணையமைச்சர் போக்குவரத்து நெடுஞ்சாலை. பாமனியா நுகர்வோர் துறை. முரளிதர் மோஹுல் கூட்டுறவு. ஜார்ஜ் குரியன் சிறுபான்மைத்துறை. பவித்ரா மார்கரீட்டா வெளியுறவுத்துறை.